Welcome to Anjana Subhi audio novels. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற ஒலி புத்தகம் மீண்டும் வந்த சிலையே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க ANJANA SUBHI Audio Novelsுக்கு subscribe பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, கதைக்குள்ளே போகலாமா? மீண்டும் வந்த சிலையே. கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் 13. மேகப்பொதிகள் கண்ணுக்கு தெரியாதபடி ஓங்கி அடர்ந்து வளர்ந்திருந்த மரங்கள் ஏழ் பரியோனின் உக்கிர தாக்கம் அந்த வனாந்திரத்துக்குள் ஊடுருவ முடியாதபடி கேடயமாக தடுத்து கொண்டிருந்தது. வீரர்கள் பலர் ஆங்காங்கே உண்ட மயக்கத்தில் கண்ணயர ஆரம்பித்தனர். சிலரோ ஆடுபுலி ஆட்டம், தாயம் என்று திண்ணை விளையாட்டுகளில் ஈடுபட்டிருந்தனர். அச்சமயம் வெகு நேரம் பல்லக்கினுள் அமர்ந்திருப்பது சலிப்பு தரவும் சிறிது நடைபயின்று விட்டு வருவதாக மந்தாகினியிடம் கூறினாள் மீனாட்சி. தொலைதூரம் செல்லக்கூடாது என்ற மந்தாகினியின் பேச்சுக்கு சம்மதமாக மென்முறுவல் பூத்தபடி இடையில் செருகிய குறுவாளும் கையில் பிடித்த உடைவாளுமாக அந்த அடர்ந்த வனத்துக்குள் புகுந்தாள். சற்று தூரம் நடந்து வந்தவளின் கண்கள் அந்த வனப்பிரதேசத்தின் ரம்யமான சூழலை தன் மனப்பேழகையில் பத்திரப்படுத்தியது. குளிர்ச்சியான தென்றல் உடலையும் மனதையும் தழுவி செல்ல இரு பக்கமும் ஓங்கி உயர்ந்து நின்ற மரங்கள் காற்றில் அசைந்தாடி ஒருவித உற்சாகத்தையும் புத்துணர்வையும் இரத்த நாளங்களில் பரவ செய்தது. ஆங்காங்கே கேட்ட பறவைகளின் கீச் கீச் ஒலியின் வசீகரத்தில் மெல்ல நடந்து வந்தவளின் பார்வை வளையத்தில் விழுந்தது அக்காட்சி. அவ்வழியாக சடாமுடியும் காவி இடைக்கச்சையும் அணிந்தபடி வேகமாக நடந்து சென்றார் ஒருவர். இந்த கொடிய விலங்குகள் வாழும் வனாந்தரத்தில் தைரியமாக உலவித் திரியும் அம்மனிதனை ஆச்சரியம் மேலோங்க பின்தொடர்ந்தாள் மீனாட்சி. ஒரு சிறிய மலைமுகடு மேலேறி நடந்தவர் அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு சரிவில் இறங்கி மறைந்தார். மீனாட்சிக்கு நடப்பது அனைத்தும் மாய மந்திரம் போன்று தோன்றியது. கண்ணமைக்கும் நேரத்தில் மறைந்த அந்த நபரை ஏதோ மாயாவி என்றே எண்ணினாள். லேசாக மனதை பயம் கவ்வ வந்த வழி சென்று விடலாமா என்று கூட நினைத்தாள். ஏனோ ஆளாரவமற்ற காட்டில் அம்மனிதர் என்னதான் செய்கிறார் என தெரிந்து கொள்ளும் அவா தலை தூக்கவும் அந்த மர்ம ஆசாமி மறைந்த மலைச்சரிவில் இறங்கி நடக்க ஆரம்பித்தாள். மூச்சு வாங்க தொலைதூரம் நடந்தவள் தான் கண்ட காட்சியில் அப்படியே விக்கித்து நின்றாள். ஒரு மரத்தடியில் வஜ்ராசனத்தில் அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்திருந்த அம்மனிதனை சுற்றி நாகப்பாம்புகள் சுருண்டு படுத்திருந்தது. இவளை கண்டவுடன் சீறி எழுந்த பாம்புகளைக் கண்டு தற்காப்பு நிமித்தம் தன் உறைவாளை உருவி உயர்த்தினாள் மீனாட்சி. தியானத்தில் இருந்த அம்மனிதனுக்கு இவள் வரவை உணர்த்துவது போல உஷ் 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 என்று பயங்கரமாக ஒலி எழுப்பின கருநாகங்கள். அதில் தொண்டை உலர்ந்து சிலையென நின்ற பெண்ணை அதிகம் வாட்டாது தன் தீட்சண்யம் பொருந்திய நயனங்களை திறந்து மெல்ல அவளை ஏறிட்டார் அம்மனிதர். அவரது ஒளி பொருந்திய பார்வையில் கட்டுண்ட அவளின் கரங்கள் தானாக உயர்த்திய வாளை இறக்கியது. உடலில் சர்ப்பங்கள் தவழ இதழ்களில் விரிந்த சிரிப்புமாக அமர்ந்திருந்தவர் அவள் கண்களுக்கு சர்ப்ப அணிகலன் பூண்ட பிரம்மேஸ்வரனாகவே காட்சியளித்தார். முகத்தில் மின்னிய பிரமிப்பை மறைக்காது கைகள் இரண்டையும் கூப்பி, ஐயா, தாங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? உங்கள் செயல்கள் ஏதோ மாயாஜால மந்திர தந்திரமாக தோன்றுகிறது என அவரை வணங்கி நின்றாள். தன்மேல் ஊர்ந்த விஷப்பாம்பை சாதாரணமாக தடவி கொடுத்தபடி, மாயோனை தரிசிக்க வந்த பணியை விடுத்து இந்த அடியவனை பார்த்து மாயம் செய்பவன் என்று கூறுவது நியாயமா இளவரசி என்றவரின் கண்கள் சிரித்தது. தன்மேல் நெளிந்து கொண்டிருந்த சர்ப்பங்களை கையில் ஏந்தியவர், கொஞ்சம் பேசிவிட்டு வருகிறேன், அதுவரை அமைதியாக இருங்கள் என வளர்ப்பு பிராணிகளிடம் பேசுவது போல அவற்றை கொஞ்சினார். அந்த நாகப்பாம்புகளும் அவர் பேச்சுக்கு இசைந்து அவர் மடியில் சுருண்டு படுத்து கிடந்தன. அவர் செயல்களை அவதானித்துக் கொண்டிருந்த மீனாட்சிக்கு அவர் சாமானியனாக தெரியவில்லை. ஏதோ சித்து செய்து தன்னை இங்கு வர வைத்ததே இவர்தானோ என்ற எண்ணம் மனதை குடைந்தது. உன் சித்து விளையாட்டுகளை கண்டு கொண்டேன் என்று சொல்லாமல் சொன்ன பார்வையுடன் மாயவனை தரிசிக்க வந்தவளை தங்களை நோக்கி கட்டி இழுத்து வந்ததுதான் ஏன் என்று புரியவில்லை ஐயனே என்றவளின் பதில் அவரது இதழ்களை மேலும் விரிய செய்தது. தன் தொண்டையை கனைத்து அவர் மடியில் சுருண்டிருக்கும் விஷ ஜந்துக்களை வெறித்து கொண்டிருந்த மீனாட்சியை நினைவுக்கு திருப்பியவர் தன்னை ராமதேவர் என அறிமுகம் செய்து கொண்டார். ராஜ்யத்தில் பல குழப்பங்கள். உன் அத்தை பெற்ற மலர்களில் ஒன்று மண்ணில் பிறந்த அன்றே உதிர்ந்தது, மற்றொன்று பிறந்ததும் ராஜ்யத்தை துறந்தது. இது எல்லாம் ஏன் என்று நீ என்றாவது யோசித்ததுண்டா என புதிர் போட்டவரின் பேச்சில் மீனாட்சியின் இதயம் ஒருமுறை நின்று வேகமாக துடித்தது. எவரும் அறியாத ராஜ ரகசியத்தை சாதாரணமாக இயம்பிய அம்மனிதன் முக்காலத்தையும் உணர்ந்த சத்புருஷனாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பறிந்த பெண்ணவளும் அந்த கேள்விக்கான பதிலை அவரே கூறட்டும் என்பது போல அமைதி காத்தாள். ஒலிக்கு ஏற்ற எதிரொலி உண்டாவது போலதான் அம்மா, உங்கள் ராஜ்யத்தின் பிரச்சனைகளும் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்த உன் மாமனின் வம்சமும் ராஜ்யமும் தழைக்கும் என்று எப்படி நீ எதிர்பார்க்கலாம் என தன் வார்த்தைகளால் அவளை அதிர வைத்த ராமதேவரின் கேள்வி கணைகள் அவளை கிடுக்குப்பொடி போட்டது. அவள் மாமனின் கைமை தெரிந்தாலும் ஒரு பாவமும் செய்யாத அவளது அத்தையும் அல்லவா தண்டனை அனுபவிக்கிறாள். அதை மனதில் நிறுத்தி, ஒருவர் செய்யும் நன்மை தீமை எல்லாம் அவரைத்தானே சேர வேண்டும். பெற்றவர்கள் முன்னோர்கள் என அனைவரது பாவ மூட்டையை அவர்கள் சந்ததியினர் மேல் ஏற்றுவது முறையா என்றவளின் சாதுரியமான பதில் கேள்வியில் தன் தாடியை நீவிய வண்ணம் நகைத்தார் ராமதேவர். ஏனம்மா, முன்னோர் சேர்த்து வைத்த பேரும் புகழும் அரியணையும் புண்ணியங்களும் மட்டும் உங்களை சேர வேண்டும். ஆனால் அவர்கள் செய்த பாவக்கணக்கு மட்டும் உங்களை சேரக்கூடாது என்பது மட்டும் முறையாகுமா என்று திருப்பினார். நீ என்பதெல்லாம் நீ அல்ல, இந்த உடலும் ஆத்மாவும் சேர்ந்ததுதான் நீ என்னும் பொழுது அந்த உடலை உனக்கு கொடுத்தவர்கள் உன் தாய் தகப்பன் அல்லவா? அப்படி தந்தையின் உயிர் நீரில் ஜனித்து தாயின் கருவறையில் வளர்ந்த உன்னைத்தானே அவர்களின் பாவமும் புண்ணியமும் சேர வேண்டும் என்றவரின் கூற்றில் தலை கவிழ்ந்தாள் மீனாட்சி. அவரிடம் மேலும் இது குறித்து விவாதிக்காமல் தன் மாமனின் பாவத்துக்கு பிராயச்சித்தம் உண்டா என வினவினாள் இளவரசி.
சாபத்துக்கு விமோச்சனம் உண்டு, பாவத்துக்கு ஏதம்மா விமோச்சனம் என சித்தனின் கேள்வியில் தன்னை வளர்த்து ஆளாக்கிய அத்தையின் வம்சத்தை எண்ணி அவளது ஆவி துடித்தது. அவர் சொல்வது போல அனுபவித்து கழிக்க வேண்டிய கர்ம வினைக்கே குறுக்கு வழியில் விடை காண முனைவது தவறன்றோ? அதுவும் தன் மாமன் சேர்த்து வைத்திருப்பது பொல்லாத பெண் பாவமாயிற்றே. என்னதான் ராணி மங்கம்மாள் இறக்கும் தருவாயில் தன் பேரனான விஜயரங்கனையும் அவனை சார்ந்தவர்களையும் வாழ்த்திவிட்டு உயிர் நீத்திருந்தாலும் அவர்கள் செய்த பாவம் இல்லை என்று ஆகிவிடுமா? அந்த பாவத்துக்கு துணை போன வீரப்பனின் வம்ச கர்ம வினை மொத்தமும் விதி அவருக்கு பிறந்த குழந்தை மேல் ஏற்றி இருக்க அதை நிவர்த்தி செய்வது அவ்வளவு சுலபம் அல்லவே. இருப்பினும் பெண் அவளின் பரிதவிப்பு கண்டவர் தேளின் கொடுக்கில் விடமிருந்தாலும் அதன் வாலில் மருந்து இருப்பது போல ஒரு பெண்ணால் விளைந்த கர்மவினையை நேர் செய்ய அதே போன்று அதிகார வர்க்கத்தால் பாதிக்கப்பட்ட மாதர் குல விளக்கான கண்ணகிக்கு கோயில் எழுப்ப அப்பாவம் நீங்கும் என வழி கூறினார். அவர் கூறிய பரிகாரத்தை எப்பாடுபட்டேனும் செய்வதாக கூறிய மீனாட்சியிடம், அவரவர் பசிக்கு அவரவர்தான் உணவு உண்ண வேண்டும். அதனால் இப்பரிகாரத்தை அந்த வம்சத்தின் வாரிசும் அவன் மனைவியும் செய்வதே உசித்தம் என்ற சித்தனின் பதிலில் மீனாட்சிக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டது போலானது. அவளது மன சஞ்சலத்தை உணர்ந்தது போல, என்னதான் கர்மவினை என்ற அஞ்ஞான பாதையில் பரிகாரம் என்ற விளக்கை கையில் பிடித்தபடி சென்றாலும் விதியின் கதிரானது மனதை பலகீனமாக்கும் என தொடர்ந்தவரின் கூற்றில் தறிக்கிட்டு ஓடும் மனதை கட்டுக்குள் கொண்டு வர முயன்றாள் மீனாட்சி. அவர் சொன்ன விஷயங்களை கேட்டு கேள்வியாய் வளைந்த புருவங்களும் குழப்ப ரேகைகள் விரவிய வதனமுமாக காட்சி தந்த மங்கையிடம், நாம் வாழ்வது நவக்கிரகங்கள், அதன் அதிதேவதைகளுக்கே கட்டுப்பட மறுக்கும் கலியுகமம்மா. இங்கு உண்மையான பக்தியுடன் செய்தால் மட்டுமே பரிகாரங்கள் பலன் தரும் என்றார். அவர் வார்த்தைகளின் உட்கருத்து புரிவது போல இருக்க ஒரு சிறு தலையசைப்பை தந்தாள் பெண். பின்னர் ஒரு சில வினாடிகள் யோக நிஷ்டையில் அமர்ந்தவர் மெல்ல கண் திறந்து தன் இடையிலிருந்து ஒரு சுருக்கு பையை எடுத்து அவளிடம் கொடுத்தார். உச்சியை தொட்ட சூரியனின் ஒளி கதிர்கள் அவள் அந்த பையை திறக்கவும் உள்ளே இருந்த மாணிக்க பரல்களில் ஊடுருவி தகதகவென ஜொலித்தது. ஒளி ஊடுருவிய அக்கற்களின் நட்சத்திர வரி வடிவங்களை அவை உயிர் ஜாதி தெய்வாம்சம் பொருந்திய மாணிக்கங்கள் என பறைசாற்றியது. அவள் முகத்தில் குடிக்கொண்ட பரவசத்தை கண்டவர், உன் கையில் இருப்பது மதுரை அழிய காரணமான காவிரி பூம்பட்டினத்து மாணிக்கங்கள் என்றார். அதை கேட்ட மீனாட்சிக்கு வார்த்தைகள் தொண்டைக்குழியில் சிக்கிக் கொண்ட உணர்வு. அப்படியென்றால் இவை கண்ணகியின் காற்சிலம்புகளில் இருந்த மாணிக்க பரல்களா? எவ்வளவோ நூற்றாண்டுக்கு முன்னர் நடந்த சங்க கால நிகழ்வாக கருதப்பட்ட ஒரு பெண்ணின் கால் சிலம்புகளில் இருக்கும் பரல்கள் எப்படி காலத்தால் அழியாது இவர் கைக்கு வந்தது என ஐயமுற்றாள். அவள் மனத்தை படித்தவர், நம் நுண்ணறிவுக்கு அப்பாற்பட்டதுதான் சூஷம அறிவு. அதை கொண்டு கால வெளியில் காலத்தை கடந்து பயணிக்கலாம் என கூறவும் நம்ப முடியாமல் அவரையே உறுத்தபடி நின்றாள் மாது. அவள் கண்களில் ஒளிர்ந்த சந்தேக ரேகைகளை ஒதுக்கி தள்ளியபடி, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மனதை ஒருமுகப்படுத்தி பஞ்சபூத நுண்ணணுக்குகளால் ஆன உடலை கலைத்து ககன மார்க்கமாக காலத்தை ஊடுருவி இறந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் க்ஷண பொழுதில் சென்று வரலாம் என மொழிந்துவிட்டு திடீரென்று அவள் கண்ணெதிரே மாயமாய் மறைந்தார். முகம் வெளுக்க நின்றிருந்த பெண்ணுக்கு சிறிது நேரம் போக்கு காட்டிவிட்டு மீண்டும் அவள் முன்னர் 2 தங்க கட்டிகளுடன் பிரசன்னமானார். முகம் தெளியாமல் தன் முன்பு நின்று கொண்டிருந்தவளிடம் அதை கொடுத்து, கண்ணகி அம்மனுக்கு கோயில் எடுக்கும்போது இத்தங்கத்தை கொண்டு சிலம்புகள் செய்து மாணிக்க பரல்களையும் சேர்த்து விடும்படி கூறினார். சித்தனின் ஆசையை ஏற்று வந்த வழி திரும்பி முற்பட்டவளிடம், நீ உன் கடமையை செய், காலம் அதன் பணியை செய்யட்டும். ஆனால் விதியை தள்ளி போடலாமே தவிர மாற்றி எழுத இயலாதம்மா. அந்த சக்தி நம்மை படைத்தவனுக்கே கிடையாது என்பதை மட்டும் நினைவில் கொள் என அவள் நெற்றியை அழுந்த வருடினார். அதில் அவள் உடல் முழுக்க ஒரு மின் அதிர்வு ஓட காதுகளில் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம் ஒலிக்க ஆரம்பித்தது. ஒருவித பேரானந்தத்தில் திளைத்தவள் திடீரென்று கண் விழிக்க அவர்கள் இளைப்பாறிய இடத்திற்கே நின்றாள். தனக்கு நடந்த அனுபவத்தில் இருந்து இன்னும் வெளிவர இயலாது இறுதியாக சித்த புருஷர் பேசிய வார்த்தைகளில் சிக்குண்டவளை நிகழ்காலத்துக்கு இழுத்து வந்தது சற்று தொலைவில் அரங்கேறிக் கொண்டிருந்த நிகழ்வு. அவர்கள் முகாமிட்டிருந்த இடத்தை சுற்றி வளைத்திருந்தது ஒரு கள்வர் கூட்டம். விஜயகுமாரன் படை வீரர்கள் அனைவரின் கைகள் கட்டுப்பட்டு சிரம் தாழ்த்தி மண்டியிட்டிருந்தனர். அவர்கள் சிறிது அசைந்தாலும் எதிரிகள் அவர்களுக்கு வைகுண்ட பிராப்தத்தை அருள தயாராக தத்தமது கைகளில் ஏந்திய ஈட்டியுடன் 30 புரவிகள் மீது அமர்ந்த வாக்கில் காட்சியை தந்தனர். அனைவரும் ஒன்று போல முகமூடி அணிந்து கண்கள் மட்டும் தெரியும்படி சிவப்பு நிற உடை தரித்து கையில் ஏந்திய நெடுவாளை உயர்த்தியபடி நின்றனர். மேலும் அவர்களிடமிருந்த பொன் பொருள் என அனைத்தும் ஒரு துணி விரித்து அதில் மூட்டை கட்டப்பட்டு ஒரு ஓரமாக கிடந்தது. சித்தன் தன்னிடம் தந்த தங்கத்தையும் மாணிக்க பரல்களையும் தன் ஆடைக்குள் மறைத்தவள் தங்கள் வீரர்களை பிணையாக பிடித்திருக்கும் கூட்டத்தைக் கண்டு ரத்தம் கொதித்தாள். அப்போது எங்கிருந்தோ குதிரையின் குளம்படி சத்தம் கேட்க அச்சத்தம் கேட்ட திசையில் தன் கவனத்தை திருப்பினாள் மீனாட்சி. ஆஜானு பாகுவாய் ஒருவன் கையில் வாள் ஏந்தியபடி வெண்ணிற புரவியில் அங்கு வந்து சேர்ந்தான். நெற்றியில் தீட்டிய கருப்பு திலகமும் அக்கூட்டத்தினரை விடுத்து மாறுபட்டு கருப்பு நிறத்தில் உடை அணிந்திருந்தவனை கண்டதும் கூட்டத்தினர் பவ்யமாக தலைவணங்கினர். தன் முன்னிரு கால்களை தூக்கி கனைத்தபடி நின்ற குதிரையின் அங்கவடியில் கால் பதிக்காமல் ஒரே தாவில் குதித்து இறங்கியவனின் நேத்திரங்களை மெய்மறந்து நோக்கிய காரிகையின் உடலில் இனம் புரியாத ஒரு சிலர்ப்பு. ஈட்டியை விட கூர்மையான அவனது நயனங்கள் சுற்றுப்புறத்தை ஒரு நிமிடம் சல்லடியாய் அலசியது. அப்போது அக்கூட்டத்தை சேர்ந்த ஒருவன், பெரேசோடா, இவர்கள் சோலைமலை சுந்தரபாகுவை தரிசிக்க வந்திருக்கும் வீரப்ப நாயக்கனின் அரண்மனை வாசிகள். அனைவரையும் சுற்றி வளைத்து பொன் பொருளையும் கைப்பற்றியாயிற்று என தங்கள் தலைவனின் பொருள் பொதிந்த பார்வை கண்டு வாய் திறந்தான்.
தூரத்தில் இருந்து அவர்களை நோட்டம் விட்டுக் கொண்டிருந்த மீனாட்சியின் மனம் வீரப்ப நாயக்கனின் பெயரை கேட்டவுடன் புதியவனின் கண்கள் கொவ்வை பழமென சிவப்பதை மனதில் குறித்து கொண்டது. தன் கூட்டாளி கூறியதை கேட்டபடி மீனாட்சியின் பல்லக்கை ஆராய்ந்தபடி தொட்டு வருடியவனின் மனதில் ஒரு மெல்லிய அலைபுறுதல். தன் மனதில் அலைக்கடலென பொங்கி பிரவாகம் எடுத்து உணர்வுகளை கண்களை அழுந்த மூடி கட்டுப்படுத்தியவன், இந்த பல்லக்கில் வந்த பெண்கள் எங்கே என்று கேட்டான். அவன் கூட்டாளி அதோ என கை காட்டிய திசையில் கைகள் பிசைந்தபடி கலக்கத்துடன் நின்று இருந்த மந்தாகினி நொடிக்கொரு தரம் பிறைசூடனுக்கு பின்னால் இருந்த வனப்பகுதியை கவலையுடன் பார்த்தபடி நின்றிருந்தாள். மந்தாகினியின் முகபாவங்களை கூர்ந்தபடி, இவருடன் கண்டிப்பாக வேறு யாரும் வரவில்லையா என தன் கூட்டாளி அந்திரனிடம் வினவினான் பிறைசூடன். அதை கேட்ட மற்றொரு கூட்டாளியான கதிர் நயனன், இல்லையே பிறைசூடா, நாங்கள் பார்க்கும்போது இவர் மட்டும்தான் இருந்தார் என கூறி முடிப்பதற்குள் ஒரு குருவாள் பிறைசூடனின் தோளை உரசியபடி சென்று அவன் முன்னால் இருந்த மரத்தில் பாய்ந்தது. பிறைசூடனின் தோள்பட்டையில் உண்டான இரத்த காயத்தை கண்ட மொத்த கூட்டமும் கத்தி பாய்ந்து வந்த திசையை அதிர்ந்து நோக்க, பிறைசூடனின் கண்கள் மட்டும் இதை நான் எதிர்பார்த்தேன் என்பதைப் போல வாள் வீசிய ஏந்திழையின் ஆன்மாவை துளைக்கும் பார்வை பார்த்தது. அங்கு விழுந்து கிடந்த ஒரு மரத்தின் மீது தன் இடது காலை ஊன்றி தன் உடைவாளை அதில் ஊன்றியபடி முகத்தில் சீற்றத்தையும் கயல்களில் கர்வத்தையும் தேக்கி ராஜ தோரணையுடன் நின்றிருந்தாள் இளவரசி மீனாட்சி. கோயில் சிற்பமென நின்றிருந்தவளின் பார்வையின் படையெடுப்பு, மொழிபெயர்த்த ஈர்ப்பு, வெறுப்பு, சீற்றம் என்ற கலவையான உணர்வுகள் ஆடவனுக்குள் கிளர்ச்சியை ஏற்படுத்தி ஆடவனின் கர்வத்தை உடைத்து தூள் தூளாக்கியது. அந்த ஆரணங்கின் வதனத்தில் நிலை கொண்ட வில்லாய் வளைந்த புருவமும் அஞ்சனம் எழுதிய வேல் விழிகளும் கூர் நாசியின் ஒய்யாரமாய் அமர்ந்து சிரித்துக் கொண்டிருந்த மூக்குத்தியும் இயற்கையாகவே சிவந்திருந்த செம்பவள கனி இதழ்களும் ஒருவித பரிதவிப்பை ஆண்மகனுக்குள் உண்டாக்கியது. அந்த ஒளி வீசும் இளநூதலின் நடுவில் தீற்றிய சிவந்த திருமண் திலகமும் அவளை வைணவ பெண் என்று பறைசாற்ற காந்தை அவளின் வனப்பில் சொக்கி ஜென்ம ஜென்மத்துக்கும் பிணையாக தயாரானான் பிறைசூடன். அவள் செய்ய துணிந்த காரியத்தில், மீனாட்சி வேண்டாம் மாமா, சொல்வதை கேள் என பதற்றமும் கலக்கமும் கலந்து ஓங்கி ஒலித்தது மந்தாகினியின் குரல். தன் செவியை மதுரமாக நிறைத்த தையலின் திருநாமத்தை ஒரு முறை இதழசைக்காமல் மனத்தில் கூறி பார்த்து கொண்டான் பிறைசூடன். அந்த நொடி இவன் கள்வன், அவள் இளவரசி என்பது எல்லாம் அவன் சிந்தையில் பதியாததன் மாயம் என்னவோ? தன்னை போதை ஏற்றிய அவள் மேனி எழிலையும் அந்த வசீகரிக்கும் வேல்விழிகளையும் சபித்த வேங்கை வைணவ குல நாயக்க வம்சத்தில் ஒரு மலையத்துவ பாண்டியனாரின் குலக்கொழுந்து, ஆச்சரியம்தான் என விஷமமாக மொழிந்தான். கள்வனின் நேத்திரங்கள் பெண்ணவளை காந்தமாய் ஈர்க்க அவன் வெளிவீச்சை தகர்க்க முடியாது சிரமப்பட்டாள் இளவரசி மீனாட்சி. எனினும் அவனால் தனக்குள் ஏற்பட்டு கொண்டிருக்கும் மாற்றங்களையும் இளக்காரமான குரலையும் அறவே வெறுத்தவள் வீறு கொண்டு எழுந்து, உலகுக்கே படியளக்கும் ஈசனின் பெயரில் கள்வன் திரியும் போது வைணவ குலத்தில் மீனாட்சி பிறக்கக்கூடாதா என கேட்டு காற்றில் இருமுறை வாளை வீசினாள். காரிகையின் செருக்கும் நிமிர்வும் முகமூடிக்குள் மறைந்திருக்கும் ஆண்மகனின் இதழ்களுக்குள் சிறையிருக்கும் முத்து முரல்களை மின்ன செய்ய அதன் தாக்கம் அவனது சுருங்கும் நயனங்களில் வெளிப்பட்டது. அதை குறித்து கொண்ட மீனாட்சியின் மனம் காரணமற்று அலைப்பாய அடக்கிடப்படாத பாடுபட்டாள் பெண். இருந்தும் விடாது அவளுடன் வார்த்தையாடியவன், இந்த சோலைமலையை பொறுத்தவரை யானே ஈசன் யானே கள்வன் தேவியாரே என உடைவாள் பற்றிய கையை விரித்து காட்டியபடி மொழிந்தான். நீசச் செயல் புரிபவனெல்லாம் ஈசனாகிட முடியாது. பார்க்கலாம் உன் வீரத்தை. என்னுடன் போரிட்டு ஜெயித்துவிட்டு நாங்கள் கொண்டு வந்த பொன்னையும் பொருளையும் எடுத்து செல் என தன் வாளை அவனை நோக்கி சுழற்றியபடி முன்னேறினாள் மீனாட்சி. அச்செயலில் பிறைசூடனின் கூட்டாளிகள் மீனாட்சியை முற்றுகையிடும் நோக்கில் நகர முயல அவர்களை கண்ணசைவில் தடுத்தவன் உருவிய உடைவாளை உயர்த்தி பிடித்தான். திக்விஜயம் சென்ற அந்த மீனாள் சொக்கனிடம் சொக்கி நின்ற கதை அறிவோம். வேங்கையிடம் சிக்கிய இந்த அணங்கு அவனை பிணையாக்குமா இல்லை பிணையாகுமா? கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.